எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து தேர்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. free time, இலவச நேரம். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தினமும் ஒரு half an hour free time, ஒரு டென் மினிட்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் free time இல் கண்டிப்பாக வந்து உங்களை இந்த டேயில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. free time இல் கண்டிப்பாக நீங்கள் திங்க் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மூலயமா நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நாம் ஒரு half an hour free, ten minutes ஃப்ரீனா meditation, தியானம் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, மியூசிக் கேளுங்க, உங்களை நீங்களே மோட்டிவேஷன் பண்ணிக்கோங்க. free time இல் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு தென் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் ஒரு பாசிட்டிவாக அவங்களுக்கும் வந்து நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு கற்றுக் கொடுங்க. சின்ன சின்ன குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியாததை கற்றுக் கொடுங்க. அவங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல வழியில் பயணிக்கணும். free time இல் அவங்களையும் கொஞ்சம் கைட் பண்ணுங்கள், அவங்களையும் கண்காணிங்க, அவங்களையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். உங்களை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் free time-ஆக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான தேடல், சர்ச்சிங் நீங்கள் தான் வந்து பார்க்கணும். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே கிளிக் பண்ணவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணவங்க பண்ண வேணாம், பண்ணாதவங்க பண்ணுங்கள். subscribe பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்ல விஷயத்தை share பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, share பண்ணுறது மூலயமா எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். என்னை பற்றி போடுறதை விட என்னுடைய தகவல், நான் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன் இல்லையா, அந்த ப அந்த அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி கமெண்ட் போடுங்க. அந்த கமெண்டை பார்த்துட்டு சேஞ்ச் ஆனால் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகிருக்கீங்கன்னா அந்த கமெண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருப்பேங்க, மகிழ்ச்சியாக இருப்பேன். இந்த மகிழ்ச்சி மூலயமா நான் நெக்ஸ்ட்டு video போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.